அடுத்தபடியாக ஷைத்தானின் சாகசங்கள் ஷைத்தானுடைய சாகசங்கள் என்ன என்று பேசுவதற்காக வேண்டி மாணவிகள் ஹனா ஹிபா ஷரீம் அஸ்லாம் வலிகம் வரமத்துல ஷைத்தானின் சாகசங்கள் காட்சி ஒன்று ஃபஜர் தொழுகை தாய் தன் மகளை ஃபஜர் தொழுகைக்காக எழுப்புகிறாள் சாராமா எழுது ஃபஜருக்கு டைம் ஆயிடுச்சு நிறைய டைம் இருக்கு போங்கம்மா ஃபஜர் தொழுகுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு நான் பரமா எஞ்சுக்கிறேன் அப்படிதான் தூங்கு ஃபஜருக்கு ஏஞ்சிக்கவே ஏஞ்சிக்காத நான் உனக்கு கை கால்லாம் அமுத்தி விடுறேன் போர்வையெல்லாம் போத்தி விடுறேன் விசிறி விசிறி விடுறேன் தூங்கு ஃபஜருக்கு ஏஞ்சிக்கவே ஏஞ்சிக்காத சாரா ஃபஜர் டைமே முடிஞ்சிருச்சு இன்னும் எவ்வளோ நேரமா தூங்குற சீக்கிரம் எந்திரி ஃபஜர் ஃபஜோலுடைய டைமே முடிஞ்சுருச்சு தூங்கும் போது டைம் போதே தெரிய மாட்டேங்குது அம்மா சொல்லும் போது தொள்திருக்கலாம் போல ஹா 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 இன்று நான் அவளை ஃபஜர் தொகையை தொலைவிடாமல் செய்து விட்டேன் ஃபஜா தொகே தொழுதாள் அன்று நாளுடைய பொறுப்பே அல்ல அவளை கொண்டிருப்பான் ஆனால் இவளுக்கு அல்லாஹுடைய பொறுப்பையே

ஆஜ்ரா வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார் குரான் ஓதிய ரொம்ப நாள் ஆச்சுல இன்ஷா எனக்கு மகரிப் க்கு அப்புறமேடி குரான் ஓதலாம் சரி உட்காந்து குரான் ஓதலாம் ஆஊது பில்லாஹ் அப்பா டிவி பாக்க சொல்லு என்னக்கா இப்ப போயிட்டு குரான் ஓதுற மகிரி தொழுகைக்கு அப்புறமா ஓதலாம் இப்ப வா டிவில சூப்பரான ப்ரோக்ராம் போடுவாங்க வா போயிட்டு பாக்கலாம் ஆமா இல்ல நானும் மறந்தே போயிட்டேன் சரி வா பாக்கலாம் சீக்கிரம் சீக்கிரம் அந்த சேனலை ஆன் பண்ணு பாரு பாரு நல்லா பாரு அந்த சீன் சூப்பரா இருக்குல்ல ஆமாக்கா ஹா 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 ய பார்த்து கொண்டிருப்பதில் மஹரீப் தொழுகையும் குரான் ஓதுவதும் தவறிவிட்டன இப்பொழுது மணியோ எட்டு முப்பது அல்லல்ல என்ன சிக்கா நம்ம ரெண்டு பேரும் இந்த டிவி பார்த்தோனால மஹரிப் தொழுகோ தொலகலை குரானும் ஓதலை ஆமால நானோ மறந்தே போயிட்டேன் சரிவா இப்போ ஓதலாம் இப்போ எப்படி ஓத முடியும் எனக்கு வீட்டில் சமையல் வேலை இருக்குது வீட்டை பெருக்கணும் வீட்டு தொடக்க நினைக்கணும் நிறையா வேலை இருக்குது இப்போ எப்படி என்னால் ஓத முடியும் அப்போ இனிக்கும் குரான் ஓத முடியலையா கூட தடுத்துட்டேன் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை அப்படின்னா அவங்க ரெண்டு பக்கத்தை படிச்சிருந்தாங்கன்னா அளவில்லாத நன்மை கிடைச்சிருக்கும் ஆனால் அது கூட தடுத்துட்டேன் அவங்க குரானா என்னால் அவங்கள வலி கெடுக்க முடியாம போயிருக்கோம் நல்ல வேலை நான் அவங்கள வலி கெடுத்துட்டேன் அவங்க கெட்டதை செய்ய வைக்கிறத விட நல்லதை தடுப்புதான் ரொம்ப கஷ்டம்

என்ன நீ இந்த ஸ்காஃபானி போட போற இது ரொம்பவே சிம்பிளா இருக்கு புர்கா எவ்வளவு லூசா இருக்கு பார் போ போ அங்க கிராண்டான ஷால் இருக்கு பார் அதை எடுத்து போட்டுக்கோ என்ன फातिमा இவ்ளோ மேக்கப்பா ஆமா இந்த மாதிரி மேக்கப் நம்ம பார்க்கவே மாட்டாங்க உன்னோட ஃப்ரெண்டையும் மேக்கப் போட சொல்லு நீயே மேக்கப் அழகா பார்ப்பாங்க சரி போட்டு விடு இரண்டு பேரும் மேக்கப் போட்டு கல்யாணத்திற்கு செல்கிறார்கள் ஏய் இன்னைக்கு நான் காச்சி நான்கு பொய் பேசுதல் தாய் தன் மகளை டியூஷனுக்கு அனுப்பும்போது அஃப்ரீன் கிளம்புமா டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சு நம்ம இன்னைக்கு டியூஷனுக்கு போகாம இருந்தா நல்லா இருக்கும்ல ஆனா அம்மாக்கு தெரிஞ்சா விட மாட்டாங்களே என்ன செய்யலாம் ஹா ஹா இன்னைக்கு நீ டியூஷனுக்கு போறேன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு டியூஷன் பக்கத்தில் தானே பார்க் இருக்கு அங்கே போய் விளையாடு ஜாலியாக இருக்கும் டியூஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துடு உங்க அம்மாக்கு என்ன தெரியவா போகுது அம்மா நான் டியூஷன் போயிட்டு வரேன் பார்த்து போய்ட்டு வாமா அஃப்ரெண்ட் பார்ஸ் என்று விளையாடுகிறார் வா விளா ஹா நான் இப்படி எளிதாக போய் பேச வச்சுட்டேனே எனக்குள் இவ்வளவு திறமையா ஹா அவள் பேசிய இந்த பொய்யினால் மலக்குமார்கள் அவளை விட்டு ஒரு மைல் தூரம் ஓடிவிட்டனர் அவளுடைய ஈமானும் விட்டது அவள் பெரும் பாவத்தை செய்து விட்டாள் விட்டாள் அவள் தலைமுடி இரண்டு ஃப்ரெண்டும் தலைமுடியை வெட்டிய பிறகு சந்திக்கும் காட்சிகள் டா வலைக்குமடா அஸ்ஸலாம் என்னடா அம்மாஞ்சி மாதிரி வெட்டியிருக்கேன் இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் இப்போ உலகம் எவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்குது நீ பார்த்தா பழைய கலாத்தால் மாதிரி இருக்க இஸ் இதான் இப்போ இருக்க ட்ரெண்டு ஆமாண்டா எங்க அம்மா நீ எப்படி தான் வெட்ட சொன்னாங்க சினிமாவில் பார்க்குற உள்ள ஸ்டார்ஸ்லாம் எப்படி ஹேர்கட் பண்ணியிருப்பாங்க ஸ்பைக்கு விடுறது டபுள் லைன் சிங்கிள் லைன் நடுவில் முடிவு வை மத்த எல்லா பக்கமும் கரைச்சு வெட்ட வேண்டியது ஏன்டா இப்படி பழைய காலத்தால் மாதிரி வெட்டிருக்க ஆமால சரி நான் நெக்ஸ்ட் டைம் நீ சொன்ன மாதிரியே வெட்டன்டா கட் பண்றேன்டா நபி பாத்தியா இன்னைக்கு நான் உங்க இரண்டு பேரையும் ஹராமான செயலை எவ்வளவு செய்ய வச்சிட்டேன் பாரு அது மட்டும் இப்படி தலைமுடியை ஒரு பக்கம் வெட்டி இன்னொரு பக்கம் வெட்டாமல் இருப்பது அடையாளம் இதை நான் முஸ்லிம் பசங்களை வச்சே இவ்வளோ ஈஸியா செய்ய வச்சிட்டேனே நபியை பின்பற்ற வைக்காமல் நடிகர்களை போல் தலைமுடியை வெட்ட வைத்து அவர்களே பின்பற்றுவது போல் ஆக்கிவிட்டேன் ஆறு பெற்றோருக்கு மாறச் செய்தல் மகள் கேம் விளையாடிக் கொண்டிருக்கிறாள் ஜன்னத் கடைக்கு போய் கொஞ்சம் பால் வாங்கிட்டு வாமா. இறங்கமா இப்பதாமா கேவல ஸ்டார்ட் பண்ண ஆரம்பமாமா நல்லா விளையாடு. இப்பவே மாமா சீக்கிரமா போய்ட்டு வா. இந்த கேம் இன்ட்ரஸ்டா இருக்கும். விளையாடு விளையாடு நல்லா விளையாடு. இப்ப நீ போனா கேமை விட்டு அவுட் ஆயிடுவ. என்ன பண்ற? நல்லா விளையாடு. இறங்கமா என்ன கொஞ்ச நேரம் நல்லா விளையாற. அப்புறமா வரமா கடைக்கி. ஜன்னத் ஊங்கிட என்ன வேல சொன்னாலும் நீ இப்டிதா செய்ற. இந்த போனை வெச்சிட்டு உட்காந்திரு. அம்மா வேலை சொன்னா செய்யணும் என்னமே இல்ல உன் இஷ்டத்துக்கு செய்யறமா பாத்தியா இன்னைக்கு நான் எவ்வளவு பெரிய நஷ்டத்தை செய்ய வச்சிட்டேன் அவரோட தாய் பேச்சை கேட்காம செய்ய வச்சுட்டேன் அப்புறம் அவங்க அம்மாவிற்கு இவர கோபத்தை ஏற்படுத்திட்டேன் கோவமானது சைதானாக நம்முடைய குணம் அதையும் அவள் அம்மாவிற்கே கோபத்தை ஏற்படுத்திட்டேன் ஒரு கல்லில் ரெண்டு மங்க மாதிரி ஒரு பாவம் தன் தாய்க்கு மாறு செய்ய வச்சா ரெண்டாவது பாவம் அவள் அம்மாவிற்கே கோவத்தை ஏற்படுத்திட்டான் ஹ ஹா ஹாஹா இது ஒரு சின்ன விஷயம் நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் இது மிக பெரிய பாவம் இதனால் சொர்க்கமே போக முடியாமல் நான் பண்ணிட்டேன் அது மட்டும் இல்ல பெற்றோர்களுக்கு மாறு செய்வதால் மறுமை நாள் அல்ல அவங்கள பார்க்கவே மாட்டான் நம்ம எவ்வளவு பெரிய தண்டனை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டோம்ல நம்ம சாதிச்சிட்டோம் அனைத்து சேத்தான்களும் தலைமை சேத்தானிடம் ஆஜராகிறார்கள் அத கேள்விப்பட்டீங்கன்னா சந்தோஷமா இருவீங்க

அலாம் வலைக்கும் வரமது அல்லாஹி வபர்கூ இந்த நாடகத்தின் மூலம் சைதான் வந்து மனிதர்களை எப்படியெல்லாம் வழி கெடுத்தான்னு சொல்லி பார்த்தோம் ஷைத்தான் என்பவன் இப்லீஸின் சந்ததியாவான் மனித இனத்தையே கண்ணுக்கு தெரியாமல் இருந்து வழி சைதானின் முக்கிய பணியாகும் மேலும் மனிதர்களில் சிலரை வழி கேட்பேன் என்று அவ்வாவிடம் சவால் விட்டான் அவன் கூறினான் நான் மனிதர்களின் மு மனிதர்களின் முன்னும் பின்னுமாக வலது பக்கமும் இடது பக்கமும் அவர்களிடம் வரு மேலும் நபிசல்லா ஹுலேசலாம் அவர்கள் கூறினார்கள் நிச்சயமாக ஷைதான் மனிதர்களின் ரத்த நாணங்களில் ஓடுவான் அவன் உங்கள் உள்ளங்களில் தவறான எண்ணத்தை போடுவான் என நான் பயப்படுகின்றேன் என்று நபி சொல்லுல்லா அவர்கள் கூறினார்கள் ஷைதான் ஔவாஹின் நினைவை மறக்க செய்வான் தொழுகையில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி தொழுகையை கெடுப்பான் பெற்றோர்களுக்கு மாறு செய்ய வைப்பான் பொய் பேச வைப்பான் மனிதர்களுக்கிடையே பகைமையை உண்டு செய்வான் இது போன்ற தவறுகளை தவறு என்று நமக்கே தெரியாமல் செய்ய வைப்பான் ஔாஹுதாலா குர்ஆனில் ஆனில் கூறுகிறான் லகும் அதுவும் நிச்சயமாக ஷைதான் உங்களுடைய பகிரங்கமான விரோதியாவான் என ஊவாஹுதாலா குர்ஆனில் கூறுகிறான் என நாம் அனைவரும் ஷைதானை விரோதியாகவே ஏற்று கொள்ள வேண்டும் ஷைதான் மனித இனத்தையே நரகத்தில் தள்ள வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டே இருக்கிறான் ஆனால் யார் இறை நம்பிக்கையுடன் அஞ்சி வாழ்கிறார்களோ அவனை அவர்களால் ஒன்றும் செய்ய இயலாது என எல்லாம் வல்ல தாலா ஷைதானின் சூழ்ச்சியிலிருந்து நாம் அனைவரையும் பாதுகாத்து இறை நம்பிக்கையாளர்களாக வாழச் செய்வானாக ஆமீன் ஜசாக்கல்லா உயிரன் அஸ்லாம் வலைக்கும் வஹமது அவாஹி வபர்கூ